நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயது ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் பென்ஷன் பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு எழுபது வயதிற்கு மேல் வந்து பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, இதை சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் சார்பில் ஏதேனும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது சார்ந்து ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளனவா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அது சார்ந்த கோரிக்கை பற்றிய அறிவிப்புகளும் தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட பேரவைக் கூட்டம் ஈரோட்டில் நடந்தது. மாவட்ட தலைவர் சங்கரன் தலைமை வகித்தார். தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி எழுபது வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதலாக பத்து சதவீத ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மருத்துவப்படி ஆயிரம் ரூபாய் மத்திய அரசு வழங்குவது போல வழங்க வேண்டும். அனைத்து வியாதிகளுக்கும் அனைத்து மருத்துவமனைகளிலும் காசில்லா மருத்துவம் வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். ஓய்வு பெற்ற பிறகு நிலுவையில் உள்ள குற்றச்சாட்டுகளை விரைந்து முடிப்பதுடன் அவர்களுக்கு தாமதமின்றி ஓய்வூதியம் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும். பணமில்லா சிகிச்சையை பெறுவதில் உள்ள இடர்பாடுகளை களைய வேண்டும். ஓய்வூதியர்களின் குடும்ப பாதுகாப்பு நிதிக்கான நூற்றி ஐம்பது ரூபாய் பிடிக்கும் பிடித்தம் செய்யப்படுகிறது. ஆனால் வழ வழங்கப்படும் தொகை ஐம்பதாயிரம் உயர்த்தவில்லை. இதை ரூபாய் இரண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அனைத்து துறை ஓய்வு ஓய்வூதியம் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களுக்கு சென்னை போல அனைத்து ஊர்களிலும் சலுகை முறையில் பேருந்து பயண அட்டை வழங்க வேண்டும். வருமான வரி கணக்கு தாக்கல் வருமான வரி செலுத்துதலில் விலக்களிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற பிறகு நிலுவையில் உள்ள குற்றச்சாட்டுகளை விரைந்து முடிப்பதுடன் அவர்களுக்கு தாமதமின்றி ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கூட்டத்தில் பேரவை நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.